வணக்கம். Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. ஒரு இயற்கையான அழகு மிகுந்த சூழலிலே இயற்கை எங்களுக்கு எத்தனையோ விடயங்களை கற்றுத்தருகிறது. அந்த அழகான இயற்கையிலிருந்து உங்களுக்கு Thoovanam தருகின்ற அம்சங்கள் உங்கள் மனதை கவர்ந்தவையாக, விருப்பத்துக்கு உரியவையாக மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு படிப்பினையை உங்களுக்கு தருவதாக இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்தோடு இப்போது நாங்கள் உங்களை அழைப்பது மொழி நடனம் பார்ப்பதற்கு.
கைகளால் நடனமாடுகிறாய் செல்லத்தாய், மனதால் நகம் கடிக்கிறாய், விழிகளால் எதையெதையோ தேடுகிறாய், உடம்பு மட்டும் அசையாமல் இருப்பதை நீ கவனிக்கவில்லை. குனிந்து குனிந்து நீ கொழுந்தின் மேனி நோகாமல் மேனி நோகாமல் உன் கரங்களால் கிள்ளிப்பறிக்கும் மென்கொழுந்து எம்பி போய் விழுகிறது பின்னால் சுமையாகி தொங்கும் உன் கூடையில். செல்லத்தாய், நீ ஒரு விடியாத பொழுது ஓடி வந்து நாயாக குரைக்கும் கங்காணிகளுக்கு நடுவில் வழி தெரியாமல் கடிப்பட்டு கடிப்பட்டு புண்ணாகிக் கிடக்கிறது உன் இருண்ட வாழ்க்கை. தேயிலை தோட்டத்தில் ஓணான்களைப் போல் கழுத்தை நீட்டி எட்டி பார்க்கும் முதலாளித்துவத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உன்னால் பயன்படத் தேவை கொழுந்து கிள்ளுவதற்கும் ஓட்டு போடுவதற்கும் உனது இரண்டு கைகள் மட்டும்தான். செல்லத்தாய், கொடும் வெயிலிலும் கடும் குளிரிலும் கொட்டும் மழையிலும் கொள்ளை நோயிலும் உழைத்து உழைத்து செத்துப் போனவர்களின் எலும்புகள் நொறுங்கி போகின்ற வழிகளெல்லாம் சுண்ணாம்பு பாதைகளாக மாறி கிடக்கின்றன. இனி வரும் காலங்களில் உன்னை பற்றி எழுதவே என் பேனா முனைகிறது. ஏனென்றால் நான் பருகும் ஒவ்வொரு தேநீர் கோப்பையிலும் நீ சிந்தும் இரத்தம் தேநீராக நிறம் மாறி கிடக்கிறது.
பட்டறை பல இலக்கிய கர்த்தாக்களை, ஆளுமைகளை, படைப்பாளிகளை, கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த வரிசையில் இன்றும் ஒரு படைப்பாளியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம், உங்களை பட்டறைக்கு அழைக்கிறோம். இன்று பட்டறைக்கு ஒரு படைப்பாளி வந்திருப்பதாக சொன்னோம். அவர் கவிதைகளை படைப்பவர். ஒரு கவிஞராக எங்களுக்கு அவர் இன்று தூவானத்தின் பட்டறையிலே அறிமுகமானாலும் கூட கல்வியிலே அவர் ஒரு பொறியியலாளர். ஒரு பொறியியலாளராக இருந்த போதிலும் தன்னுடைய கடமைகளோடு கவிதை புனைவதையும் தன்னுடைய பெரு விருப்பாக கொண்டவர். அவர்தான் நுஸ்கி இக்பால். இன்று பட்டறைக்கு வந்திருக்கிறார் நம்மை சந்திப்பதற்காக நம்முடைய அதிதியாக. வணக்கம் நுஸ்கி இக்பால்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் ஒரு அதிதியாக அழைத்தமைக்கு முதல் கண் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் பாடலாசிரியர் பொத்தி நஸ்மின் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் நாகபூஷணி அக்கா அவர்களுக்கும் முதற்கண் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றியோடு ஆரம்பித்திருக்கிறார் கவிஞர் நுஸ்கி இக்பால். பல இளையவர்களை நாங்கள் இங்கே இனம் கண்டு அழைத்து வந்திருக்கிறோம். அந்த வரிசையில் நுஸ்கி இக்பாலும் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த கவிதை தொகுப்பு விடியல் உனக்காக வெளிவர இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நுஸ்கி இக்பால். சொல்லுங்கள், உங்களுடைய இந்த கவிதைக்கான விருப்பம், கவிதையுடனான தேடல், கவிதையை படைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் எப்போது துளிர்த்தது?
நான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஓஎல் பரீட்சை எழுதிவிட்டு இருந்த வேளை சில ஓய்வு நேரங்கள் கிடைத்தது. நீண்டகால ஓய்வு நேரம் என்பதால் அதற்கு என்ன செய்வதென்று எனக்கு தெரியாமல் இருந்தது. அந்த நேரத்தில் கம்ப்யூட்டர் வசதியோ ஏனைய இணையதள வசதிகள் இருக்கவில்லை. எனவே எனக்குள் தோன்றும் எண்ணங்களை, எனக்குள் தோன்றும் உணர்வுகளை ஏ ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என எனக்கு ஆவல் ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நான் காகிதத்தில் எனது உணர்வுகளையும் என்ன நான் கண்ட அனுபவங்களையும் எழுதினேன். பிற்காலத்தில் ஏதாவது புத்தகம் ஒன்றாகவோ அல்லது நூல் ஒன்றாக வெளியிட வேண்டும் என்பதற்காக. எனினும் அக்காலத்தில் எனது குடும்ப நிலை காரணமாக எனது எழுத்துத்துறையை, இலக்கியத்துறையை அவ்வாறு நீண்டு கொண்டு செல்வதற்கு எனக்கு காலம் கிட்டவில்லை. ஏனெனில் எனது குடும்ப நிலைமை ஒரு தந்தை இழந்து வறுமைக்குட்பட்டது. எனவே கல்வியின் மூலம்தான் எனதுக்கான ஒரு விடியலை நான் தேட முடியும் என்று உணர்ந்து கொண்டேன். எனவே எனது உண உணர்வினர்கள், தாய் மற்றும் சமூகத்தார் எனக்கு செய்து கொண்ட ஒரு பண பரிமாற்றல் அல்லது ஊக்குவிப்பும் மாறமாக நான் ஏஎல் பரீட்சையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டேன். இந்த நேரங்களில் பொருதி பொறியியல் பீட தெரிவு செய்யப்பட்ட பின்னர் எனக்கு காலங்கள் கிடைக்கவில்லை. இலக்கியத்துறையை அல்லது எழுத்துத்துறையை என் உணர்வுகளை மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் கிடைக்கப்பெற்றது.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜஃப்னா முஸ்லீம் இணையதளம் ஒரு கவிதை போட்டியை வைத்திருந்தார்கள்.
ம்ஹும்.
அக்கவிதை போட்டி என்னவென்றால், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகம், tamil சமூகம் அவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்ட பாதிப்புகள் பற்றி ஒரு கவிதையை எழுதி அனுப்ப வேண்டும்.
ம்.
எனவே அந்த தேடலின் காரணமாக நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எனது முதல் கவிதையை அவர்களுக்கு அனுப்பி வைத்தேன்.
ஆஹா.
அவர்கள் அவற்றை தொகுத்து ஒரு நூலாக வேர் அறுதலின் வழி என்ற ஒரு தலைப்பில் அவர்கள் புத்தகமாக வெளியிட்டிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு.
ஆஹா.
இதில் என்ன முக்கிய சிறப்பென்றால், அதில் மிகவும் புலமை வாய்ந்த மிகவும் பழமையான கவிஞர்களில் நான் ஒரு இளங்கவிஞராக அடையாளம் காணப்பட்டேன். எனவே எனக்கு அது ஒரு ஊக்கமாக ஒரு புத்துயிர் தந்ததாக இருந்தது.
ம்.
இதன் பிற்பாடு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எழுத்து டாட் காம் என்ற ஒரு இணையதளத்தினோடு எனக்கு தொடர்புகள் ஏற்பட்டது.
ம்.
எனவே இந்த தொடர்பின் மூலமாக நான் எனது ஆக்கங்களை, எனது எழுத்துக்களை, இலக்கியங்களை அவர்களுக்கு நான் காலத்துக்கு காலம் அனுப்பி வைத்தேன்.
ம். ம்ஹும்.
இதன் மூலம் எனக்கும் ஒரு எழுத்துத்துறையில் ஒரு பிரசித்தி பெற வேண்டிய ஒரு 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 வாய்ப்பு கிடைத்தது. எனது ஒரு கவிதை என் கிராமம் என்ற ஒரு கவிதையை அவர்கள் தெரிவு செய்து அவ அவர்கள் அந்த மாதத்தில் சிறந்த கவிதையாக அதை தெரிவு செய்து பல பக்கங்கள் விமர்சனமும் கூட அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். எனவே இவ்வாறான செயற்பாடுகள் மூலமாக என்னுடைய கவிதைகள் ஒரு பிரசித்தி பெற்றமைக்கு ஒரு ஒரு அடையாளமாக கிடைத்தது. எனினும் பிற்பாடு எனது கல்வி நிலைமை, அடுத்தது எனது பொறியியல் து துறை என்பது பல சிக்கல்கள் உடையது. எனவே இவற்றை கொண்டு மீண்டும் எழுதுவதுங்கிறது எனக்கு ஒரு எனக்கு ஒரு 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 கஷ்டமான நிலையை ஏற்படுத்தியது. இதன் பிற்பாடு ஒரு எனது எழுத்துத்துறையில், எனது இலக்கியத்துறையில் ஒரு தொய்வு நிலை ஏற்பட்டது. இதன் பின்பாடு நான் இந்த எனது பல்கலைக்கழகங்களில் எழுதிய கவிதைகளை ஒரு நூலாக எவ்வாறாவது வெளியிட வேண்டும் என்று ஒரு ஆவலும் ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் தடாகம் சர்வதேச இலக்கிய வட்டம் ஒரு திருப்பி ஒரு கவிதை போட்டி ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இந்த கவிதை போட்டியிலும் நான் பங்கு பெற்றினேன். இக்கவிதை போட்டியில் மூன்றாம் பரிசும் கவின்கலை என்ற பட்டமும் எனக்கு கிடைத்தது. இதன் பிற்பாடு தான் எனக்கு ஒரு எனது கவிதைகளை, எனது ஆக்கங்களை ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு மிகவும் ஆ மிகவும் ஆவல் ஒன்று ஏற்பட்டது. இதன் பிற்பாடு எனது கவிதைகளை, இவ்வளவு காலம் எழுதிய கவிதைகளை ஒரு தொகுத்து கொண்டு பல கவிஞர்களிடம், நான் மூத்த கவிஞர்களிடம் உதவியை தேடியிருந்தேன். இதன் அடிப்படையில் தான் பாடலாசிரியர் பொத்துவின் அஸ்மின் அவர்களிடம் உதவியை தேடினேன். அவர் அணிந்துரை எழுதி தருமாறு கேட்டுக்கொண்டிருந்தேன். எனது அவர் த அவருக்குரிய வேலை பளு காரணமாக பல ஆலோசனைகளை எனக்கு வழங்கியிருந்தால், எவ்வாறு புத்தகம் அமைய வேண்டும், உங்கள் கவிதைகளை எவ்வாறு எழுத வேண்டும், ஒரு கவிஞன் என்றால் யார், இவ்வாறான பல ஆலோசனையை எனக்கு வழங்கியிருந்தால் அதன் பிற்பாடு தான் எனக்கு ஒரு ஆவல் ஏற்பட்டது. கவிதை எவ்வாறு எழுத வேண்டும் என்று ஒரு முழுமையான ஒரு அறிமுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். சாதாரணமாக ஒரு கவிஞன் கவிதை எழுத வேண்டும் என்றால் அந்த கவிதை மற்றொரு கவிஞனை அல்லது மற்றொரு வாசிப்பாளனை அது எழுத தூண்ட வேண்டும்.
ம்.
அதான் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாள். இதனை எனக்கு கூறியது பாடலாசிரியர் பொத்துவில் அஸ்மின் தான். அவர் எனக்கு கூறினார். இது ஒரு இது ஒரு முறை. ஒரு ஆள் இன்னொரு ஆள் கவிதை எழுத வேண்டும் என்றால் இன்னொருவருடைய கவிதை அவர்கள் தூண்ட வேண்டும்.
ம்.
மற்றும் இன்னும் எனது அடிப்படையில் நான் எழுதும் முறையில் இன்னும் இரண்டு முறைகள் இருக்கின்றன. ஒன்று, எனது அழு அனுபவங்களை, வாழ்க்கையில் காணுகின்ற அனுபவங்களை நான் கவிதையாக தருகிறேன்.
ம்.
மற்றபடி இன்னொருவர் பற்ற அல்லது முன்னொருவர் அனுபவித்த அனுபவங்களை என்னிடம் கூறும்போது அவ அவற்றை நானும் ஒரு கவிதையாக அல்லது அந்த அனுபவங்களை ஏதோ என்னால் முடிந்த ஒரு ஒரு ஊடகத்தில் முடிந்த வகையில் என்னால் ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கவிதையாக எழுதுதல். இந்த மூன்று முறைகளிலும் எனது கவிதைகளை நான் தொகுத்து வழங்கினேன். இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த விடியல் உனக்கா இந்த நூலை எனது பல்கலைக்கால முற்றிலுமாக இது பல்கலைக்கழகத்தில் எழுதப்பட்ட கவிதைகள். இதில் காதல், அடுத்தது சமூகம், அடுத்து படிப்பு, அப்பா அம்மா, இது சமூக உறவுகள் சார்ந்த, சமூகம் சார்ந்த, காதல் சார்ந்த அனைத்து கலவையாக இந்த கவிதை நூல் வெளியிட வர இருக்கின்றது.
ஆம், அனைத்தும் கலந்த ஒரு கலவையாய் நீங்கள் தந்திருக்கின்ற அந்த விடியல் உனக்காக என்ற கவிதை தொகுப்பு வெளிவந்த பிறகு நிச்சயமாக அது தருகின்ற விமர்சனங்கள் உங்களை இன்னும் இன்னும் செப்பனிடும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் பலருடைய அறிவுரைகளையும் பெற்றுத்தான் நீங்கள் ஒரு கவிஞனாக உருப்பெற்றதாக கூறினீர்கள். பொதுவாக சஞ்சிகைகள், இணையம் என்பன தான் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றன. பத்திரிகைகளிலே உங்களுடைய ஈடுபாடு, அதாவது பத்திரிகைக்கு அனுப்ப வேண்டும், பொதுவாக உங்களை போன்ற இளையவர்கள் படைக்கின்ற போது பத்திரிகையில் வெளிவர வேண்டும் என்பது அவர்களுடைய ஆர்வமாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்ததா அல்லது சந்தர்ப்பம் அமையவில்லையா, எப்படி?
ஆம், நாம் ஏற்கனவே கூறியிருந்த வகையில் நான் எனதுடைய கல்வி நிலைமை, அடுத்தது எனது துறை பொறியியல் துறை என்பதனால் பத்திரிகையில் நான் கவிதைகள் அனுப்புவது என்பது எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதை பற்றி நான் என்ன இல்லை. மற்றும் எனது மூத்த க கவிஞர்கள் நான் மேலே குறிப்பிட்ட மாதிரி பொத்தியில் பாடலாசிரியர் பொத்தியில் அஸ்மின் அவர்கள் மற்றும் எனது இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கின்ற கவிமாமணி டி எல் ஜவுபர்கான் அவர்கள் எனக்கு அறிவுரை, இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு முன் நீங்கள் ஒரு அடையாளம் காணப்பட்ட அல்லது பத்திரிகையில் உங்களுடைய ப பெயர்கள் பிரபலமாக இருக்கக்கூடிய நிலையில் புத்தகத்தை வெளியிட்டீர்கள் என்றால் அது மிகவும் பேசப்படும் என்று அவர் கூறியிருந்தார். அவர் கூறியபடிதான் எனது நான் முதல் காலங்களில் எனது பெயர் இருந்தது. நான் கவிதைகள் எழுதும்போது நுஸ்கி மு இ மு எனது இனிஷலையும் பெயரையும் சாதாரணமாக இட்டுத்தான் நான் பெயர்களை நான் கவிதைகளை பிரசுரித்து வந்தேன். ஆனால் அவர் கவிஞர் ஜவஹர்கான் அவர்கள் கூறியபடி எனது பெயரையும் சற்று வித்தியாசமாக மாற்ற வேண்டி ஏற்பட்டது. நான் ஏற்கனவே கூறி குறிப்பிட்டபடி பாடலாசிரியர் பொத்தி லட்சுமின் அவர்களும் அவர் கூறியிருந்தால் அவரும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர்களில் அவரும் எழுதியிருக்கிறார் என்பார். எனவே ஏதாவது ஒரு பேர் தான் அது பிரபலமாகும். எனவே எனது தந்தையின் பெயர் முகமது இக்பால். ஆனால் இக்பால் என்பது அனைவரும் அறிந்த பெயர், அல்லாமா இக்பால் மிக அவர்களும் அவர் ஒரு பிரசித்தி பெற்றால். எனவே அவர் ஜவஹர்கான் கூறினார், உங்களது பெயருடன் நுஸ்கி இக்பால் என்று சேர்த்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் அது மிகவும் பேசப்படும் பெயராக இருக்கும் என்று. அந்த அடிப்படையில் எனது பெயரையும் நுஸ்கி இக்பால் என்று மாற்றி தற்பொழுது இவர்களின் அறிவுரைகளுக்கு அமையத்தான் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் இருந்துதான் நான் எனது கவிதைகளை பத்திரிகைகளில் அனுப்பி வருகிறேன். கிட்டத்தட்ட இப்போது கிட்டத்தட்ட எனது முப்பதுக்கும் மேற்பட்ட கவிதைகள் வார பத்திரிகைகளான சுடரொளி, தினக்குரல், தினகரன் மற்றும் விடிவெளி போன்ற பல பத்திரிகைகளை தற்பொழுது பிரசுரித்து பிரசுரித்து வருகின்றார்கள். மற்றும் இதில் குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், சில பத்திரிகைகள் தொடர்ச்சியாக என் கவிதைகளை தொடர்ச்சியாக அவர் வாரம் வாரம் பிரசுரித்து வருவது எனக்கு மிகவும் ஊக்கத்தையும் சந்தோஷத்தை தருவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆம் நுஸ்கி இக்பால், நீங்கள் மிகவும் நுணுக்கமாகவே உங்களுடைய இந்த படைப்பு சார்ந்த கவிதை சு துறை சார்ந்த உங்களுடைய ஈடுபாட்டிலே ஈடுபாட்டினை செலுத்தி வருகிறீர்கள். ஏனென்றால் இப்போது வரை கூட நீங்கள் மூத்த கலைஞர்களின் அறிவுரையை பெறுபவராக இருக்கிறீர்கள். சில சந்தர்ப்பங்களில் இந்த இடைவெளி, இந்த மூத்த கலைஞர்கள் அல்லது மூத்த படைப்பாளிகள் இளைய படைப்பாளிகளுக்கு இடையே இருக்கின்ற இடைவெளி மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. கேட்டால் அவர்கள் இவர்களை குறை சொல்பவர்களாக அல்லது இவர்கள் அவர்களில் பிழை கண்டுபிடிப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த இடைவெளி குறைய வேண்டுமானால் ஒரு இளைய படைப்பாளி என்கின்ற வகையில் எப்படி யார் நடந்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய ஒரு சின்ன எண்ணமாக குறிப்பிட முடியுமா?
நீங்கள் கேட்ட ஒரு நல்ல கேள்வி. நானும் அதுக்குரிய பதிலை கூறுவதற்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இந்த நூலை பார்த்தீர்கள் என்றால் இஸ்லாமிய இலக்கிய கழகம் காத்தான்குடி அவர்கள் தான் வெளியிட காத்திருக்கிறார்கள்.
ம்
அவர்களும் ஒரு ஊக்கம் தந்து அவர்களின் உறுப்பினர்கள், மூத்த கலைஞர் உறுப்பினர் தந்து இந்த நூலை நல்ல ஒரு நூலாக வெளியிட காத்திருக்கின்றிருக்கிறார்கள்.
ம்
இப்போ இந்த மூத்த கலைஞர்களுக்கும் இளைய கலைஞர்களுக்கும் இடையிலான இடைவெளியை நீக்குவதென்பது உங்களுக்கு தெரியும். இலங்கை பூராவும் த பல tamil கவிஞர்கள், பல மூத்த கவிஞர்கள், பல இலக்கிய வட்டங்களை சுரந்து கொண்டு அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இளைய கவிஞர்கள் எழுதும்போது தங்களது ஆர்வங்களை, தங்களது ஆசைகளை, தங்கள் எழுத்தின் பிரதிபலிப்பை எவ்வாறு உட்படுத்த வேண்டும், எவ்வாறு வழிப்படுத்த வேண்டும் என்பது தங்களிடம் கேட்பார்கள் என்று.
ம்
ஆனால் இப்பொழுது என்ன நடைபெறுகிறது என்றால், இப்போ தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இணையதள வசதிகள் மற்றும் ஏனைய பொது பொது சாதனங்கள் அதிகரித்து விட்டதன் காரணமாக வரும் இள இளங்கவிஞர்கள் மூத்தோர்களின் வழிப்படுத்தலையோ அல்லது அவர்களின் வழிகாட்டலையோ எதிர்பார்க்காமல் தங்கள் ஏதோ எழுதுகின்றோம், தாங்கள் எழுதுவதுதான் கவிதை என்ற அடிப்படையில் முகப்புத்தகத்திலோ அல்லது இணையதளங்களிலோ அவர்கள் பிரசுரித்து விட்டு அவர்களை மார்பு தட்டிக் கொள்கிறார்கள் அல்லது அவர்களே தங்களுக்கு ஒரு பட்டங்களையும் சூட்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறான நிலைகள் நம்ம தடுக்க வேண்டும். இவ்வாறான நிலைகள் குறைய வேண்டும். ஒருவர் எழுதுகின்றார் என்றால் அவர்கள் தமது மூத்த கவிஞர்கள் தமது ஊர்களிலோ அல்லது தமது மாகாணங்களிலோ இருக்கின்ற மூத்த கவிஞர்கள் முதல் அடையாளம் காண வேண்டும். அவர்களிலும் தங்களது கவிதைகளையோ அல்லது தங்களது ஆக்கங்களையோ காட்டி அவர்களிடம் ஒரு அறிவுறுத்தலை பெற்று அதை பிறகு பிரசுரித்தல் என்பது மிகவும் பிரசித்திமா பிரசித்தமாக அல்லது மிகவும் பேசக்கூடிய ஒரு ஆக்கமாக வெளிவரும். அது மாத்திரமல்லாது மூத்த கவிஞர்களும் தற்பொழுது கொஞ்சம் இளைய தலைமுறையை வழிகாட்டுவதில் தற்பொழுது அவர்களும் கொஞ்சம் அசமந்தி போக்கோடு காணப்படுகிறார். ஏனென்றால் மூத்த கவிஞர்கள் தம் இளைய கவிஞர்கள் வரும்போது அவர்களுக்கான நேரங்களை அல்லது அவர்களுக்கான ஊக்கங்களை கொடுக்க வேண்டும். நான் இந்த இந்த நூலை வெளிப்படுத்த நூலை நூலுருவாக வெளிப்படுத்துவதற்கு என்னை பொறுத்தவரையில் நாம் கடும் கடும் கஷ்டப்பட்டேன். ஏனென்றால் இந்த நூலுக்கு அணிந்துரை அல்லது முகவுரை அல்லது வாழ்த்துரை பெறுவதென்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். ஒரு நூலை கொடுத்தால் அவர்கள் புலை சரி பார்த்து தருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதங்கள் எடுக்கின்றன. எனவே இவ்வாறான ஒரு காலப்போக்கு அல்லது இவ்வாறான ஒரு நிலைகளை தவிர்த்தால் மூத்த இளைஞர்கள் வருகின்ற இளைய தலைமுறைகளுக்கு சிறப்பான அறிவுரைகளை, எவ்வாறு கவிதைகள் எழுதுவது, எவ்வாறு சந்தங்கள் விழ வேண்டும், கவிதைகளின் வகைகள் என்ன, இவ்வாறானவற்றை இளைய தலைமுறையில் சரியான முறையில் வழிகாட்ட வேண்டும். அடுத்ததாக இப்பொழுது உங்களுக்கு தெரியும், பாடசாலை மட்ட கல் நிலைகளிலும் இவ்வாறான கவித்துவத்துக்கு அல்லது இலக்கியத்துறைக்கு பொடுபோக்கு காணப்படுகின்றது. இப்பொழுது tamil தின போட்டியோ அல்லது இவ்வாறான போட்டிகளிலோ மாணவர்களை பங்கு பெற்றுவதற்கு ஆசிரியர் பெரிதாக ஊக்குவது ஊக்குவிப்பதில்லை. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது தற்பொழுது கல்வியின் சிறப்பு அதிகமாக இலக்கியத்துறை என்பது இரண்டாம் பட்சமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஒருவர் வைத்தியராவதோ அல்லது பொறியியலாளராவதோ அல்லது ஆசிரியராவதோ ஒரு சிறந்ததாக காணப்படுவதோடு இலக்கியத்துறையில் ஒருவன் கால் பதிக்கிறான் என்று சொன்னால் அதை இரண்டாம் பட்சமாகவோ அல்லது தாய் தந்தையர்கள் அல்லது பெற்றோர்கள் அவற்றின் பால் மாணவர்களை ஊக்குவிப்பதாக காணப்படுவதில்லை. எனவே இதை பாடசாலை மட்டத்திலிருந்தே நாம் உருவாக்க வேண்டும். பாடசாலை மட்டத்திலிருந்தே இலக்கிய வட்டங்களை உருவாக்கி அல்லது ஊர்களில் காணப்படுகின்ற இலக்கிய மட்டங்கள் க கவி போட்டியோ அல்லது கட்டுரை போட்டியோ நடத்தி அதன் மூலம் செம்மையாக்கல் மூலமே மிக சிறப்பான ஒரு இளைய தலைமுறைகளை உருவாக்கலாம்.
நுஸ்கி இக்பால், உங்களுடைய விடியல் உனக்காக கவிதை தொகுதி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி, அதாவது ஜூன் இருபத்தி ஏழாம் திகதி வெளிவர இருக்கிறது. இந்த வெளியீடு பற்றிய தகவல்களை தெரிவிக்க முடியுமா?
இன்ஷா அல்லாஹ் இது எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி இந்த நூலை நாம் இஸ்லாம் இலக்கிய கழகம் காத்தான்குடி மன்றத்தினால் வெளியிட இருக்கிறார்கள். இது காத்தான்குடி நகரசபை மண்டபத்தினூடாக தான் இது வெளியிட இருக்கின்றோம். இந்த நூலுக்கு முகவரி தந்த கவிஞர் டி எல் ஜவஹர்கான் அவர்களுக்கும் மற்றும் இதற்கு சிறப்புரை அணிந்துரை தந்த கவிஞர் மகுடம் சஞ்சிகையின் ஆசிரியர் மைக்கேல் கொலின் அவர்களுக்கும் நான் இந்த வேளை நன்றியை தெரிவித்துக் கொள்ள மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நூலுக்கு பின்னட்டை குறிப்பு தந்த ஊடகவியலாளர் கவிஞர் திரு யூனுஸ் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நூலில் மிகவும் இந்த நூலில் வெளியீட்டுக்கு பல பிரதம அதிதிகள் கலந்து கொள்ளிருக்கிறார்கள்.
ம்.
கவிஞர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் அனைவரும் கவிந் கலந்து கொள்ள நாங்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நூல் வருகின்ற இருபத்தேழாம் தேதி நோன்பு பெருநாளை முன்னிட்டு மிகவும் சிறப்பான ஒரு விழாவாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நுஸ்கி இக்பால், உங்களுடைய நூல் வெளியீடு மிக கோலாகலமாக உங்கள் ஊரான காத்தான்குடியிலேயே நடைபெற இருக்கிறது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். சொல்லுங்கள், இந்த விடியல் உனக்காக கவிதை தொகுப்பாக உங்களுடைய முதல் வெளியீடாக வந்திருக்கிறது. இதன் வெளியீடு வரை காத்திருக்காமல் இன்னும் பல முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்களா, அல்லது வெளியிட்டு முடித்து அந்த விமர்சனங்கள் வந்த பிறகுதான் நான் வேறு முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்களா?
ஆம், நானும் அவ்வாறு தான் காத்து கொண்டிருந்தேன். இந்த நூலுக்கு விமர்சனம் வந்த பின்பு எனது கவிதைகளின் புலமையை அறிந்த பின்புதான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று.
வேண்டும் என்று.
இதற்கிடையில் எனது கவிதைகளை பல பத்திரிகைகளில் முகப்புத்தகங்களை நான் பிரசுரித்து வருகிறேன். இதனை அறிந்து கொண்ட உதயசூரியன் ஆஸ்திரேலியா உதயசூரியன் சஞ் சஞ்சியை அவர்கள் ஒரு போட்டியாக வைத்தார்கள். சில கவிஞர்கள் தொகுத்து கொண்டிருக்கின்ற கவிதைகளை அவர்களுக்கு அனுப்புமாறும் அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழை மாணவர்களின் tamil முஸ்லிம் ஏழை மாணவர்களின் கல்வி செலவுக்காக அதனை ஈடுபடுத்த முடியுமென்றால் அவர்கள் தங்களுக்கு அனுப்புமாறு கூறியிருந்தார்கள். நானும் எனது கவிதைகளை ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிதைகளை தொகுத்து அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். இதன் மூலம் அவர்கள் எனது தொகுப்பை ஏற்றுக்கொண்டு வருகின்ற மாதங்களில் அவற்றை வெளியிட காத்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் இதற்கு மிகவும் சிறப்பான ஒரு விடயம் என்னவென்றால் இதற்கு பல மூத்த கவிஞர்கள் தங்களது முகவரை அணிந்துரைகளை எழுதி தந்திருக்கிறார்கள். tamil மாமணி அசுமத் அவர்கள் கூட ஆசிரியரை தந்திருக்கிறார். இது எனக்கு எனது கவித்துறைக்கு ஒரு ஊக்கத்தையும் வழிப்படுத்தலையும் தரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நுஸ்கி இக்பால், ஒரு இக்கட்டான சூழலிலே உங்கள் கல்வியை தொடர்ந்தீர்கள்.
கல்வி பெறுபேறு வருகின்ற வரைக்கும் அநேகமான இளைஞர்கள் தங்களுடைய நெறி தவறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் கூட நீங்கள் என்ன செய்யலாம், நாங்கள் கவிதை படைப்போம் என்று கவிதைக்குள் இறங்கினீர்கள். நிச்சயமாக உங்களை போன்ற இளைஞர்கள் ஏனைய இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருப்பார்கள். உங்களுடைய இந்த எழுத்து பயணம், உங்களுடைய தொழிலோடு உங்களுடைய எழுத்து பயணமும் சிறப்புற நாங்கள் வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் நுஸ்கி இக்பால்.
ஆம், இந்நேரத்தில் என்னையும் ஒரு அதிதியாக அழைத்து நிகழ்ச்சியை பங்கு பெற்று வாய்ப்பளித்த பாடலாசிரியர் பொத்துவின் அஸ்மின் அவர்களுக்கும், தொகுத்து வழங்கிய நாகபூஷணி அக்கா அவர்களுக்கும், வசந்தம் தொலைக்காட்சியினருக்கும் மற்றும் என் என் கவிதைகளை ஊக்குவித்த இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் உறுப்பினர்கள் டி எல் ஜோவகான் அவர்களுக்கும் மற்றும் கலைமகள் ஹிதா ரிஸ்வி மற்றும் கலாபூஷணம் காத்தான்குடி ஃபாத்திமா மற்றும் கவிஞர் யூனுஸ் மற்றும் கவிஞர் மொஹிதீன் சாலி அனைவருக்கும் மற்றும் மேலும் எனது குடும்பத்தார், மனைவி அனைவருக்கும் நான் வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கவிதைகளை மென்மேலும் செரு மெருகூட்டி வருவதற்கு உதவிய எனது அனைத்து சமூகத்தார்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thoovanam உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. நட்பு வட்டாரங்கள் இருக்கலாம், ஆனாலும் ஒரு நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்று சொல்வது புத்தகத்தை தான். ஏனென்றால் நிச்சயமாக நல்ல புத்தகம் ஒரு நல்ல துணையாக மட்டுமல்ல, இப்போதெல்லாம் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் ஒரு நோய் தீர்க்கும் நிவாரணியாகவும் இருக்கிறதாம். எனவே நல்ல புத்தகங்களை நாங்கள் தேடி படிக்க வேண்டும். தேடும் வேலையை உங்களுக்கு குறைப்பதற்காக நாங்களே உங்களை நூலகத்துக்கு அழைத்துச் செல்கிறோம். அங்கே உங்களுக்காக, உங்கள் அறிமுகத்துக்காக ஒரு புத்தகம் காத்திருக்கிறது. போகலாமா?
இன்னும் ஒரு நூலகத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த நூலகத்தை பற்றி பேசுகிற பல படைப்புகளை பற்றி நாம் பேசியிருக்கோம். குறிப்பாக ஈழத்து இலக்கிய வரலாறு அல்லது இலக்கிய படைப்புகளை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த ஈழத்து இலக்கியம் என்று சொல்லுகின்ற போது அது மிக முக்கியமாக சிறுகதையாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், அதில் வெளிவந்த படைப்புகளில் மிக முக்கியமாக ரெண்டு விடயங்கள், குறிப்பாக ஐம்பதுகளிலிருந்தும் எழுது எழுபதுகள் வரை சாதியம், வர்க்கம் என்ற பிரச்சனையை பேசினது. எண்பதுக்கு பின் tamil பேசும் மக்களுடைய வேறு வேறு பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கின்றன. நான் இங்கு பேசப்போவது வந்து தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு அம்சம்தான் இந்த சாதியம் பற்றிய இலக்கியம். தலித்தியம் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே அட இப்பொழுது அடையாளப்படுத்தப்படுகின்ற அம்சத்துக்கு முன்னோடியாகவே tamil இலங்கையிலே இந்த சாதியம் பற்றிய அனுபவங்கள் புனைவுகளாக வந்திருக்கின்றன. அதே நேரத்தில் இப்போ இன்றைய காலகட்டத்தில் சாதியம் இல்லை என்று ஒரு ஒரு சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு கருத்து இருக்கின்றது. ஆனால் அது உண்மை அல்ல என்பது வரலாற்று ரீதியாக பலர் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே கலாநிதி ரவீந்திரன் அவர்கள், நான் ரவீந்திரன் அவர்கள் இப்பொழுதுமே இந்த இப் இன்று வரையும் இந்த இலங்கை சூழலிலே, குறிப்பாக யாழ்ப்பாண சமூக மக்கள் மத்தியிலே இந்த சாதியம் எவ்வாறு சாதிய மனோபாவம் செயல்பட்டு கொண்டிருப்பது என்பதில் தக்க இந்த கருத்தை மிக வலியுறுத்தி வந்தவராகவும் பல ரீதியான ஆய்வுகள் அதை பற்றி அவர் செய்திருப்பார். அந்த வகையிலே சாதிய சமூகத்தை பற்றிய அதனுடைய போராட்டத்தை பற்றிய வரலாறே இவர் எழுதியிருக்கிறார். அந்த வகையிலே சாதி சமூக வரலாற்றிலே வர்க்க போராட்டம் என்ற ரெண்டையும் இணைத்து, அதாவது சாதியமும் வர்க்க போராட்டமும் எவ்வாறு இணைவுகிறது என்பதை பற்றிய ஒரு அழகான ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலை புதிய பண்பாட்டு தளம் வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த நூலிலே மிக ஆழமான வரலாற்று ஆய்வு, இந்த சாதியத்தை பற்றி எவ்வாறெல்லாம் இவ்வாறு போராட்டங்கள் நடந்திருக்கின்றன, இதில் வர்க்க போராட்டமும் சாதியம் எவ்வாறு இணைகின்றன போன்ற பல ஆய்வுகளை, ஆழமான ஆய்வுகள் இதில் செய்திருக்கிறார். இந்த நூலை பற்றி ஒரு சிறு ஐந்து பத்து நிமிடத்துக்குள் பேசிவிட முடியாது. இது ஒரு அறிமுகத்துக்காகவே நாங்கள் இந்த நூலக பகுதியிலே இத்தகைய நூல்களை அறிமுகப்படுத்துகிறது என்பது மட்டுமே பணியாக இருப்பதனால் மிக சுருக்கமாக நான் இந்த நூலை பற்றி சொல்வது இதாக. சமூக மாற்றம் முன்னெடுப்பில் வர்க்க அரசியல் இன்று எதிர்நோக்கியுள்ள சிக்கலான திணை அரசியல் எவ்வாறு திருத்தி வைக்கும், ஒரு பிராந்தியத்துக்கான திணை ஆதிக்க சாதி ஏகபோக மூலதனம் ஏனைய பிராந்தியங்களின் திணைகளை ஒடுக்கப்பட்ட சாதி தேசம் மீது மேலாதிக்கம் புரிந்து கொண்டு சுரண்டுவதும் அதற்கெதிரான போராட்டங்களும் திணை அரசியலின் பேசுபொருள் என ஒரு பல ஆழமான விஷயத்தை இந்த நூலிலே அவர் செய்திருக்கிறார். உண்மையிலே இந்த சாதியத்தை பற்றி என்னை போன்ற வாசகர்களுக்கு இலங்கையிலே இந்த சாதியம் என்ற நிலை இன்று எவ்வாறு இருக்கின்றது என்பது ஒரு ஒரு மயக்க நிலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதுக்கு அப்பால் இத்தகைய சாதியம் என்பது இன்னும் ஊடுருவி இருக்கின்றது, இந்த மனோபாவம் எது என்பதை அடையாளப்படுத்துவதற்கு நாவண்ணா ரவீந்திரன் போன்றவர்களுடைய ஆய்வுகள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த வகையிலே இந்த நூலும் ஒரு முக்கியத்துவமான நூல். இதை பற்றி படித்து வெறுமனே வாசிப்போடன் இல்லாமல் இந்த வகை நூல்களை பற்றிய உரையாடல்கள் நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாவண்ணா ரவீந்திரன் போன்றவர்களுடைய நோக்கம், இந்த இந்த நூல்கள் இதை போன்ற நூல்கள் எழுதுவதற்கான நோக்கம் என்ன என்று அல்லது தேவை என்ன என்பதை நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பாடசாலை வெளிவருகின்ற ஒரு ஒரு சஞ்சிகையை பற்றி நான் இங்கு உங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். இது அன் நஹால் கொழும்பு மட்டக்குழி சர் ராசி ஃபரீத் பெண்கள் கல்லூரியால் வெளியிடப்படுகின்ற இந்த சஞ்சிகை இம்முறை அவர்களுடைய பரிசளிப்பு விழாக்கு முன்னோ முன்னோட்டமாக இந்த இதழ் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாடசாலை மட்டத்திலே இத்தகைய சஞ்சிகைகள் வெளியிடுவது மிக வரவேற்கத்தக்க ஒரு அம்சம். ஏனென்றால் மாணவர்கள் மத்தியிலே, மாணவர் மட்டத்திலேயே இந்த இலக்கிய கலை இலக்கிய ஆற்றல்களை வளர்த்தெடுப்பதற்கு அவர்களுடைய படைப்புகளை வெளியிடுவதற்கான வெளியீட்டு களங்கள் நிச்சயமாக அவருடைய பருவத்து காலத்து இதுகளுக்கு வெகுஜன ஊடகங்களில் பத்திரிகைகள் சஞ்சிகைகள் இடம் கொடுப்பது இல்லை. அந்த வகையிலே அவர்களுடைய ஆற்றலை இனங்கண்டு பாடசாலை முகாமைத்துவத்தினூடாக அவர்களுடைய ஆற்றலை இனங்கண்டு அவர்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையில் இத்தகைய சஞ்சிகை அன்ஹல் என்ற இந்த சஞ்சிகை மாதிரியான சஞ்சிகைகள் வெளியிடப்படணும். அதன் மூலம் மாணவர்களுடைய ஆற்றலை விருத்தி செய்யலாம், அவர்களை அடையாளப்படுத்தலாம். மேலும் இதில் எடு வெறுமனே இத்தகைய சஞ்சிகைகளை எதிர்காலத்திலே வெறுமனே அந்த செய்திகளை ஆசை வாழ்த்துக்கள் என்றது போன்ற அம்சங்களை அடக்காமல், அதை மீண்டும் மீண்டும் சொல்லாமல் மாணவர்களுடைய படைப்புகளை, ஆசிரியர்களுடைய படைப்புகளை இதில் அதிக அளவு சேர்த்து கொள்வது மூலம் இந்த சஞ்சிகைகள் ஒரு இலக்கிய ரீதியான அந்தஸ்தையும் கவனத்தையும் பெறும் என்று கூறிக்கொள்கிறோம். அடுத்ததாக நான் அறிமுகப்படுத்தப் போவது படைப்புகளும் பார்வைகளும் கலை இலக்கிய படைப்புகள் மீதான பார்வைகள் என்று கானா நவம் அவர்களுடைய ஒரு கட்டுரை தொகுப்பு. கானா நவம் அவர்கள் இப்பொழுது கனடாவில் புலம்பெயர்ந்து வசிக்கிறார், இலங்கையை சேர்ந்தவர். அவர் ஒரு சிறந்த ஆசிரியரும் அதே நேரத்தில் மிக முக்கியமான ஈழத்து இலக்கியத்திலே மிக முக்கியமான பங்காற்றி கொண்டிருக்கிற ஒரு ஒரு ஆளுமை. அவர் ஒரு நான்காவது பரிமாணம் என்ற ஒரு சஞ்சிகையை கனடாவிலிருந்து நடத்தியிருக்கிறார். பல நூல்களை, அவருடைய சொந்த நூல்கள் மட்டுமல்ல, அதன் மூலமாக பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலே இந்த நூலிலே அவர் தான் பார் படித்த வாசித்த பல்வேறு படைப்புகளை பற்றிய தன்னுடைய பார்வையை பதிவு செய்திருக்கிறார். உண்மையிலே இந்த விமர்சனம் துறை அல்லது இந்த வாசிப்பின் மூலம், அதாவது பொதுவாக இன்றைக்கு வர்ற படைப்புகளை பற்றி படைப்புகள் வருகின்றன ஒரு புறம், படைப்புகளை பற்றிய படைப்புகள் மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றன. ஏனென்றால் இது வாசகர்களிலே, இலக்கியவாதிகளுக்கு மட்டுமல்ல, சாதாரண வாசகர்கள் மத்தியிலே இந்த படைப்புகள் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை பற்றி ஒரு படைப்பாளியின் பார்வையிலே, இவர் படைப்பாளியாக இருக்கிறனால படைப்புகளும் பார்வைகளும் என்று அவர் கொடுத்திருக்கின்ற இதுவிலே மிக முக்கியமான சில படைப்புகளை பற்றி தன்னுடைய பார்வையை பதிவு செய்திருக்கிறார். சண்முக சிவலிங்கத்தின் காண்டாவனம், செங்கை ஆழியனின் விடியலை தேடி, மயு மனோவின் நாம் பேசிக் கொண்டிருந்த பெய்திராத மழை, இளங்கோவின் சாமல் வான வானத்தின் மறையும் வைரவர், தேவகாந்தனின் கூர் சஞ்சிகை பற்றி, டாக்டர் என் எஸ் நடேசனின் வாழும் சுவடுகள், தேவமுகுந்தனின் கண்ணீருடைய தெரியும் வீதி, தீபச்செல்வனின் பதுங்கு குழியில் பிறந்த குழந்தை, மெ மெலிஞ்சி முத்தனின் வேருழுகு, கருணாகர மூர்த்தியின் பதுங்கு குழி, சேரனின் what if the rain fail, தெனியானின் இன்னொரு புதிய கோணம் போன்ற நூல்களை பற்றி தன்னுடைய பார்வை இதில் பதிவு செய்தார். உண்மையிலே நவத்தை பொறுத்தவரையிலே அவர் நீண்ட காலமாக இலக்கியத்துறையில் இருக்கின்றார். ஒரு முற்போக்கு பார்வை கொண்டவர். அவர் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் தனக்கான ஒரு பார்வை இருக்கின்றது. அந்த பார்வையை கொண்டு ஒவ்வொரு படைப்பை படிக்கின்ற போது, வாசிக்கின்ற தன்னுடைய வாசிப்பு உட்படுத்தும் போது பல்வேறு கருத்துக்கள் சொல்லலாம். அந்த வகையில் அவர் பல இதில் பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்துக்களை பற்றி உண்மையிலே ஒவ்வொரு க புத்தகங்களை பற்றி அவர் கொண்டிருக்கிற அந்த கருத்துக்களை பற்றி பல இடத்திலே மிக அறிமுகப்படுத்தலாம். அந்த வகையில் அவர் இந்த சிறுகதை, கவிதை, நான் மீண்டும் நடந்து தொடங்கியிருக்கேன், சொற்ப தூரத்தில் வானம் எப்போது போலாவேன் என்று சொல்லி அந்த மயூரம் மனோவின் கவிதை வரிகள், இவ்வாறு அந்த ஒவ்வொரு படைப்புகளை பற்றி எடுத்து சொல்லும் போது அந்த படைப்பிலிருந்து ஒரு மேற்கோளாக ஆரம்பித்திருக்கிற அந்த பாணி, மற்றது அழகான முறையில் அச்சடிப்பு போன்ற வகையிலே மனோ கானா நமம் அவர்களுடைய இந்த நூல் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. சமீபத்திலே இது வெளிவந்திருக்கிறது. அவர் இப்பொழுது அந்த நூல்கள் இத்தகைய ரெண்டு மூணு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் நாம் வரும் காலத்தில் வரும் நாட்களிலே பார்ப்போம்.
வாசிக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தை உங்களுக்குள் ஏற்படுத்திய மகிழ்ச்சியோடு நாங்கள் இப்போது நூலகத்திலிருந்து வெளியே வந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.